குருடர் பார்க்க செய்தார், செவிடர் கேட்க செய்தார், முடவர் நடக்க செய்தார். அற்புதம். அவர் வாயில் அற்புதம், உமிழில் அற்புதம், உடையில் அற்புதமே. அவர் வாயில் அற்புதம், உமிழில் அற்புதம், உடையில் அற்புதமே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோஸ்திரம். லாஸ்ட் இயர் நான் ப்ரெக்னன்சியாக இருக்கும்போது செவன்த் மந்த் வந்து அங்கிள்கிட்ட ப்ரேயர் பண்ண வந்தேன். அப்போ ரெண்டு காரியத்துக்காக நான் ப்ரேயர் பண்ணேன். ஃபஸ்ட்டு அந்த செவன்த் மந்த் வரைக்கும் நான் நான் நிறையா டேப்லெட்ஸ்லாம் எடுத்தேன். பட் பிளட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, டென் பாயிண்ட்டுக்கு கீழவே இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக நான் ப்ரேயர் பண்ணேன். செவன்த் மந்த்துக்கு பிறகு பிளட் லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் ஆச்சு. டெலிவரி அப்போவும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஏசப்பா எனக்கு ஒரு பையனை நார்மல் டெலிவரியோட பெற்றெடுக்க கிருபை செஞ்சாங்க. செகண்ட் காரியம் என்னோட ஹஸ்பண்டுக்காக நான் ப்ரே பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷமே ப்ரொமோஷன் கிடைக்கணும். ஆனால் ஆக்சுவலாக மேனேஜர்ஸ் எல்லாம் என்ன கன்வின்ஸ் பண்ணாங்கன்னா, கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து தர்றோம், இந்த வருஷம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, கண்டிப்பாக உனக்கு நெக்ஸ்ட் இயர் கிடைக்கும்ட்டு சொன்னாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக ஆகஸ்ட் மாதம் தான் இங்கே வந்து ப்ரேயர் பண்ணோம். அப்போ வந்து பிளெஸிங்க்கு சொன்னாங்க, நவம்பருக்கு அப்புறம் ஏசப்பா ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஓகே அப்படின்ட்டு நாங்களும் அதுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம். கரெக்டாக டிசம்பர் மாதம் வந்தது. ஆனால் ப்ரொமோஷன் கிடைக்கல. என் ஹஸ்பண்ட் வந்து முடிவு பண்ணாங்க, இல்லை நான் வந்து வேற கம்பெனி போக போகிறேன் முடிவு பண்ணிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு டிசிஎஸ் அட்டன் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே அவங்களுக்கு வந்து டிசிஎஸ் வந்து ஓகேவாயிடுச்சு. ஓகேவானதும் ஆக்சுவலி சேலரி டிஸ்கஷன் அப்போ வந்து நாங்கள் இவ்வளோ வேணும் இவ்வளோ தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி ஏசப்பா வந்து இன் சேலரி வந்து டபுளாக ஆக்கி கொடுத்து ஆசீர்வதித்தாங்க. ஏன்னா ப்ரொமோஷன் கிடைச்சா கூட அவங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு சேலரி கிடை கிடைச்சிருக்காது. வேற கம்பெனி மாற போகிறதுனால ஏசப்பா டபுளாக சேலரி ஹை கொடுத்து ஆசீர்வாதித்த ஆசீர்வதிச்சாங்க. கர்த்தருடைய நாம பிரஸ்தப்படுவதாக. ஆமென்.